ஆதித்யாவின் டிஜிட்டல் சிறை. வாழ்க வளமுடன். Neela Tamil kinnam ஐ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்க வெளியிடும் அடுத்தடுத்த நாடகங்கள் உங்களை வந்து சேரும். நீலத்தமிழ் கிண்ணத்தின் புதிய நாடகம். ஓர் இளம் கேம் டெவலப்பர், அவனது கனவு கேம் ஃபியூஷன், அவன் உருவாக்கிய உலகம், அவனையே சிறை பிடித்தால் என்னவாகும்? இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒவ்வொரு அத்தியாயமும் வெறும் 2 நிமிடங்களில் முழு நீள தொடர் நாடகம், குறுகிய ரீல்ஸ் வடிவத்தில். திங்கள் முதல் ஞாயிறு வரை, ஒரு வாரம் 7 நாட்கள், ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயம். நண்பர்களான மயூரா மற்றும் அபியின் சாகச முயற்சியால் ஆதித்யாவை அந்த டிஜிட்டல் சிறையிலிருந்து மீட்க முடியுமா? 7 லெவல்களை கடந்தும் கேம் முடியாமல் ஸ்தம்பிக்கும் போது அவர்களின் முடிவே விளையாட்டின் விதியாக மாறுகிறது. நிஜ உலகை பாருங்கள் என்ற அழுத்தமான சமூக செய்தியை சுமந்து வரும் நாடகம். காண தவறாதீர்கள். ஆதித்யாவின் டிஜிட்டல் சிறை. வெளியீட்டு அட்டவணை. டீசர் வெளியீடு இன்று சனிக்கிழமை நவம்பர் 15 2025. முதல் அத்தியாயம் அடுத்த திங்கட்கிழமை நவம்பர் 17 2025 அன்று வெளியீடு. கேம்ஸ் உருவாக்குனர் கேம் டெவலப்பர். அவரது உலகம் முழுவதும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்திலும் கேம்களிலும் தான் சுழல்கிறது. இப்போது நாம் தொடர் கதையின் முதல் அத்தியாயத்தை திங்கட்கிழமை ஆரம்பிக்கலாம். அத்தியாயம் 1, திங்கட்கிழமை, மறைந்திருக்கும் பிழைப்பு. ஆதித்யா தனது சமீபத்திய படைப்பான தி செவன்த் லேயர் ஏலியன் என்ற மெய்நிகர் உலக வர்ச்சுவல் ரியாலிட்டி விளையாட்டின் நிறைவு பணிகளில் மூழ்கியிருந்தான். அதிகாலை 3 மணி. காபியின் கசப்புடன் கணினியின் நீல ஒளியில் அவன் கண்கள் எரிந்தன. இன்னும் ஒரு சின்ன பிழை ஒர்க் மட்டும் இருக்கு, அதை கண்டுபிடிச்சா போதும் என்று தனக்கு தானே முணுமுணுத்தான். அவன் தனது ஃபியூஷன் எனப்படும் உயரக செல்போனை எடுத்து விளையாட்டின் இறுதி கோட் தொகுப்பை ஃபைனல் கோட் ஸ்கிரிப்ட் சரிபார்க்க தொடங்கினான். அப்போது திரையில் ஒரு விசித்திரமான பச்சை நிறச் சுழல் தோன்றியது. ஒரு நொடி மின்சாரம் பாய்ந்ததை போல உணர்ந்தான். அடுத்த கணம் முழுவதும் இருள். கண்களை திறந்து பார்த்தபோது ஆதி அதிர்ந்து போனான். அவன் எங்கு இருக்கிறான்? அவன் சுற்றிலும் பார்க்க முடிந்தது, ஆனால் எதையும் தொட முடியவில்லை. கீழே பார்த்தான். அவன் ஒரு அலைபேசியின் வீடியோ கேமராவுக்குள் நிற்கிறான். திரையின் கண்ணாடிக்கு பின்னால் தனது சொந்த அறையின் கூரை தெரிந்தது. அவன் மெதுவாக கத்தினான். ஆனால் அந்த சத்தம் அவனது கம்ப்யூட்டரின் சிறிய ஸ்பீக்கரில் இருந்து சஸ் என்று ஒரு மர்மமான ஒலி போல மட்டுமே வந்தது. நான் எப்படி இங்கே வந்தேன்? ஆதிக்கு தலை சுற்றியது. தன் உலகையே டிஜிட்டலாக மாற்ற நினைத்தவனுக்கு இப்போது அவனே டிஜிட்டல் பிழையில் சிக்கியிருந்தான். காணாமல் போன ஆதி இப்போது தனது சொந்த போனுக்குள் சிறைப்பட்டுள்ளான். ஒரு மெய்நிகர் கைதியாக நின்றிருந்தான். அவன் கத்திய சத்தம் வெளியே ஒரு அற்பமான பீப் ஒலியாக மட்டுமே வந்தது. அதே அறையில் டேபிளுக்கு அருகில் இருந்த கட்டிலில் ஆதியின் இணை உருவாக்குனரும் நண்பருமான அபி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். ஆதித்யா இரவு முழுவதும் வேலை செய்வதால் அபிக்கு இது பழக்கப்பட்ட ஒன்று. திடீரென மேசையில் இருந்த ஃபியூஷன் செல்போன் ஒரு பயங்கரமான பிரகாசமான ஊதா நிற ஒளியுடன் மின்னியது. அது அவ்வளவு பிரகாசம், ஆதித்யா உள்ளே இருந்து அதை அணைக்க முடியாமல் திணறினான். அந்த ஒளியின் கடுமையான தாக்கம் அபியின் தூக்கத்தை கலைத்தது. கண்களை கசக்கிக் கொண்டே சே, என்னடா இது லைட் என்று எரிச்சலுடன் எழுந்தான். அபி அப்படியே படுக்கையில் இருந்தபடியே மேசையின் மீது இருந்த போனை பார்த்தான். அது மினுமினுக்கும் ஒளியுடன் வினோதமான சத்தங்களையும் எழுப்பிக் கொண்டிருந்தது. ஆதி உள்ளே இருந்து சத்தமிட்டான். அபி, நான் உள்ளே இருக்கிறேன், தயவு செய்து இந்த போனை ஆஃப் செய்யாதே, இதில் ஏதோ பிரச்சனை. ஆனால் அபிக்கு எந்த குரலும் கேட்கவில்லை. ஒரு கேம் பிழை, கேம் கிளிச் என நினைத்தவன் இவனுக்கு தூக்கம் வரலைன்னா போன் தான் சத்தம் போட்டு என்னை கொல்லும் போல என்று தனக்கு தானே முணுமுணுத்துக் கொண்டு வெறுமனே போனை தன் கையால் எடுத்து திரை தரையை பார்க்கும்படி திருப்பி வைத்துவிட்டு மீண்டும் கட்டிலில் படுத்துக்கொண்டான். திடீரென ஆதியின் உலகம் இருண்டது. செல்போன் திரையை பார்த்து நின்று கொண்டிருந்த ஆதி இப்போது ஒரு கும்மிருட்டில் மாட்டிக்கொண்டான். போன் திருப்பப்பட்டதால் வெளிச்சம் இல்லை. அபி, என்ன செஞ்சே? ஆதி அலறினான். வெளியே அபி நிம்மதியாக தூங்க, உள்ளே ஆதி தன் இருப்பை நிரூபிக்க ஒரு முழுமையான இருட்டுச் சிறையில் அடைபட்டான்.
ஆதியின் உலகம் முழுமையான இருளில் மூழ்கியது. அபி அருகில் நிம்மதியாக குப்புற படுத்து தூங்கிக் கொண்டிருக்கிறான். ஆதித்யாவுக்குள் பயமும் விரக்தியும் மேலெழுந்தன. நான் எப்படி வெளியே போவது? என் குரல் யாருக்கும் கேட்கவில்லையே என்று தனக்குள்ளேயே புலம்பினான். திடீரென அந்த இருட்டில் ஒரு மெல்லிய நீல ஒளிக்கீற்று தெரிந்தது. அது ஒரு மெசேஜ் நோட்டிபிகேஷன் ஒளி. ஆதிக்கு ஒரு நொடி ஆச்சரியம். போன் தலைகீழாக இருந்தாலும் அதன் சில செயல்பாடுகள் இயங்கிக் கொண்டிருப்பதை அவன் உணர்ந்தான். மெதுவாக அந்த ஒளியை பின்தொடர்ந்து சென்றான். அவன் ஒரு மெய்நிகர் இடைமுகத்துக்கு வர்ச்சுவல் இன்டர்ஃபேஸ் வந்து சேர்ந்தான். அது வாட்ஸ்அப் இடைமுகம். என்னால் இதை பயன்படுத்த முடியுமா? ஆதிக்கு ஒரு சின்ன நம்பிக்கை துளிர்விட்டது. தன்னை ஒரு கேம்ஸ் கதாபாத்திரமாகவே நினைத்துக்கொண்டு தனது எண்ண அலைகளை தாட் வேவ்ஸ் பயன்படுத்தி வாட்ஸ்அப்பை இயக்க முயற்சித்தாள். அதிசயமாக அவனால் முடிந்தது. உடனடியாக தனது காதலி மயூராவுக்கு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்ப முடிவு செய்தான். மயூராவை தவிர வேறு யாரும் அவனது செல்போனை அன்லாக் செய்யாமல் மெசேஜ் பார்த்தால் நிலைமை மேலும் சிக்கலாகும். ஆதித்யா தனது எண்ண அலைகளை வார்த்தைகளாக மாற்றினான். மயூரா, நான் ஆபத்தில் இருக்கிறேன். நம்ப மாட்டாய். நான் என் போனுக்குள் மாட்டிக்கொண்டேன். உடனடியாக என் போனை எடுத்து பார். அன்லாக் செய்யாதே, எனக்கு உதவி செய். அவன் மெசேஜை அனுப்பியவுடன் அந்த நீல ஒளி மறைந்து மீண்டும் இருள் சூழ்ந்தது. மயூரா இதை படித்து எப்படி புரிந்து கொள்வாள்? அவள் இதை நம்புவாளா? ஒரு கேம் டெவலப்பரின் குறும்புத்தனமான செயல் என நினைப்பாளா? ஆதிக்குள்ளே ஆயிரம் கேள்விகள். இந்த இருளிலும் ஒரு சின்ன ஒளிக்கீற்று போல மயூரா அவனது ஒரே நம்பிக்கையாக இருந்தாள். நேரம் காலை 10 மணி. ஆதித்யா விடிய விடிய மயூராவுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் செய்த களைப்பால் ஆதி டிஜிட்டல் சிறையில் உறங்கிப் போனான். மயூராவின் செல்போன் அவளது செல்போன் ஒரு மெல்லிய பீப் சத்தத்துடன் மினுமினுத்தது. அது ஆதியின் வாட்ஸ்அப் நோட்டிபிகேஷன். மயூரா கண்களை கசக்கிக் கொண்டே போனை எடுத்து மெசேஜை படித்தாள். மயூரா, நான் ஆபத்தில் இருக்கிறேன். நம்ப மாட்டாய். நான் என் போனுக்குள் மாட்டிக்கொண்டேன். உடனடியாக என் போனை எடுத்து பார். அன்லாக் செய்யாதே, எனக்கு உதவி செய். மெசேஜை படித்து முடித்த மயூராவுக்கு லேசாக கோபம் வந்தது. என்னது, போனுக்குள்ளா? இவனுக்கு இதே விளையாட்டா போச்சு என்று தனக்குள்ளேயே சலித்துக் கொண்டாள். ஆதி ஒரு கேம் டெவலப்பர் என்பதால் இதுபோன்ற மிகைப்படுத்தப்பட்ட கதைகளை அவன் அனுப்புவது வழக்கம். இவனை ஒரு போன் பண்ணி கேட்கணும் என்று முடிவெடுத்தவள் உடனே ஆதிக்கு அழைப்பை தொடங்கினாள். ஆதித்யாவுக்குள் செல்போனின் டிஜிட்டல் உலகில் நின்றிருந்த ஆதிக்கு அவனது உலகம் முழுவதும் அதிர்வது போல ஒரு பிரம்மாண்ட அழைப்பு சத்தம் கேட்டது. மயூரா காலிங் என்று மிதந்ததைக் கண்டு அவன் துள்ளி குதித்தான். அபி, அபி, போனை எடு, நான் உள்ளே இருக்கேன் என்று கத்தினான். வெளியே அபியின் அறையில் போன் தலைகீழாக கவுத்தி வைக்கப்பட்டிருந்தது. ரிங் சத்தம் கேட்டாலும் அபி ஆழ்ந்த தூக்கத்திலிருந்தான். அழைப்பை ஏற்க ஆதி இல்லை. போனின் டிஜிட்டல் சத்தம் மட்டுமே வெளியே மெல்லிய ரிங் போல ஒலித்தது. மயூரா தொடர்ந்து ரிங் செய்தாள். அழைப்பு ரிங் ஆனதை தவிர ஆதித்யாவிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஆதி ஒருபோதும் அவளது அழைப்பை எடுத்தறியாமல் விட்டதில்லை. அவனது பதட்டமான மெசேஜும் இப்போது போனை எடுக்காததும் சேர்ந்து மயூராவுக்குள் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மயூராவுக்கு இது ஒரு விளையாட்டு அல்ல என்பதை உணர்ந்தாள். அவள் உடனடியாக ஆதியின் வீட்டை நோக்கி புறப்பட தயாரானாள். தொடரும் அடுத்த அத்தியாயம் வெள்ளிக்கிழமை. வாழ்க வளமுடன். Neela Tamil kinnam லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மயூரா ஆதியின் வீட்டை அடைவது மற்றும் அபியை எழுப்பி ஆதிக்கு எப்படி உதவுவது? மயூரா தனது ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு ஆதியின் வீட்டை நோக்கி விரைந்தாள். அவளது மனதில் ஆயிரம் குழப்பங்கள். ஆனால் ஏதோ ஒரு உள்ளுணர்வின் தூண்டுதலால் ஒரு ஓரத்தில் வண்டியை நிறுத்தி ஆதிக்கு மீண்டும் ஒருமுறை அழைப்பு விடுத்தாள். வெளியே அபி நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்க போனுக்குள் இருந்த ஆதித்யாவுக்கு மயூரா காலிங் என்று மின்னியது. அவன் உயிர் பிழைப்பதற்கான ஒரே வாய்ப்பு அதுதான். ஆதித்யா பிரம்மாண்டமான பச்சை நிற ஆன்சர் பட்டனை நோக்கி ஓடினான். கடைசி நொடியில் ஒரு பெரும் பாய்ச்சலுடன் அந்த பட்டன் மீது ஜம்ப் செய்து குதித்தான். சடாரென ஒரு ஒளி வெட்டியது. அழைப்பு ஏற்கப்பட்டது. மயூரா மூச்சடைத்து போனாள். அழைப்பு ஏற்கப்பட்டவுடன் ஆதியின் குரல் சற்று டிஜிட்டல் அதிர்வுடன் அவளது காதில் கேட்டது.
ஆதி, ஹலோ, யார்? மயூரா பேசுறது. மயூரா அதிர்ச்சியிலிருந்து மீண்டு நிதானப்படுத்த முயற்சித்தாள். மயூரா, ஆமா, நான் மயூரா தான் பேசுறேன். ஆதி, நீ எங்க இருந்து பேசுற? ஆதியின் குரலில் எந்தவிதமான தயக்கமும் இல்லாமல். ஆதி, நான் போன்குள்ள இருந்து தான் பேசுறேன். விடியற்காலையில 3 மணிக்கு வாட்ஸ்அப்ல போன்குள்ள மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி மெசேஜ் பண்ணு, நீ அதை நம்பவில்லையா? தொடரும். மறுமுனையில் ஆதியின் குரல் டிஜிட்டல் அதிர்வுடன் கேட்டது. ஆதி, ஹலோ, யார்? மயூரா பேசுறது. மயூரா, ஆமா, நான் மயூரா தான் பேசுறேன். நீ எங்க இருந்து பேசுற? ஆதி, நான் போன்குள்ள இருந்து தான் பேசுறேன். இன்னைக்கு காலையில வாட்ஸ்அப்ல நான் சொல்லுவதை நீ நம்பலையா மயூரா? நான் சொல்றதை மட்டும் கேளு. மயூராவுக்கு இந்த சம்பவம் எவ்வளவு வினோதமானது என்று புரிந்தாலும் ஆதியின் குரலில் இருந்த தீவிரத்தால் வேறு கேள்வி கேட்காமல் ஒப்புக்கொண்டாள். மயூரா, சரி சொல்லு. ஆதிக்கு இதுதான் ஒரே வாய்ப்பு. வேகமாக ஆனால் தெளிவாக சொன்னான். ஆதி, மயூரா, நான் ஒரு புது ஏலியன்ஸ் கேம் டெவலப் பண்ணினேன். அதுல ஏற்பட்ட ஒரு கோளாறுனால நானே அந்த கேம் உள்ள போய் மாட்டிக்கிட்டேன். அதான் அந்த ப்ளூ கலர்ல வந்த ஒளி. நான் அந்த கேமை முழுசா பினிஷ் பண்ணினா மட்டும்தான் நான் அதுல இருந்து வெளியே வர முடியும். நீதான் எனக்கு உதவி பண்ணணும். நீ இப்பவே சீக்கிரம் என் ரூமுக்கு போய் அபியோட உதவியோட அந்த கேமை பினிஷ் பண்ணு. மயூரா ஒரு கணம் கூட தயங்கவில்லை. அப்ப அவன் வாட்ஸ்அப்ல சொன்னது உண்மைதான? வினோதமான அந்த கதை உண்மையாயிற்று. மயூரா, சரி ஆதி, கவலைப்படாதே, நான் அங்க வந்துட்டேன். உன் ரூமுக்கு இப்பதான் போறேன். மயூரா அழைப்பை துண்டித்துவிட்டு மேலும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் ஸ்கூட்டரிலிருந்து இறங்கி ஆதியின் வீட்டின் கதவை தட்டாமல் திறந்து கொண்டு நேராக அவன் ரூமை நோக்கி ஓடினாள். வாழ்க வளமுடன். ஞாயிற்றுக்கிழமை 7 இறுதி. 7வது அத்தியாயம். ஏலியன் சிறையிலிருந்து மீட்பு. Neela Tamil kinnam மயூரா ஓடிவந்து கதவை திறக்கிறாள். உள்ளே அபி இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். மயூரா, டேய் அபி, எந்திரிடா என்று சத்தம் போட்டு எழுப்பினாள். அபியின் கண்கள் சட்டென திறந்தன. தூக்க கலக்கம் மாறாமல் எழுந்து கொண்டே, அபி வா மயூரா வா என்று மயூராவை கூப்பிட்டான். மயூரா நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. ஆதி போனுக்குள்ள மாட்டிக்கிட்டான். கேமை பினிஷ் பண்ணணும். போன் எங்கடா என்று அவசரமாக கேட்டாள். அபி தூக்க கலக்கத்தில் டேபிளில் போன் இருக்கு என்று சொல்லிவிட்டு மீண்டும் படுத்துக்கொண்டான். மயூரா உடனே டேபிளுக்கு சென்று ஆதியின் போனை எடுத்தாள். திரையில் ஆதித்யா ஒரு டிஜிட்டல் உலகில் நின்று கொண்டிருந்தான். ஆதி, இது ஒரு ஏலியன்ஸ் கேம். 7 லெவலும் முடித்தாதான் வெளியே வர முடியும். நான் தான் கேமை ஆரம்பிக்கிறேன். ஒவ்வொரு பாயிண்டும் நான் சொல்றேன். ஆதியின் வழிகாட்டுதலின்படி மயூரா போனின் திரையில் விளையாட ஆரம்பித்தாள். ஆதித்யா இறுதி லெவலுக்கு வந்து ஒரு பெரிய வெளியேறும் வாசலை கண்டான். ஆதி, மயூரா, இதுதான் கடைசி திரை. ஃபுல் ஸ்கிரீனையும் அழுத்தி பிடி. நான் வெளியேறும் வழியை திறக்கிறேன். மயூரா தன் உள்ளங்கையால் போனின் திரையை முழுமையாக அழுத்தி பிடித்தாள். உள்ளே ஆதித்யா தன் முழு சக்தியையும் திரட்டி வாசலை திறக்க முயன்றான். மடேர் என்று சத்தம் கேட்டது. ஆனால் கேம் அப்படியே ஸ்தம்பித்து நின்றது. திரையில் எந்த மாற்றமும் இல்லை. வெடித்தல் உச்சக்கட்ட கோபம். ஆதித்யா உள்ளே இருந்து விரக்தியில் கத்த மயூரா வெளியே நின்று பயத்தில் அலறினாள். மயூரா கத்தி, கேம் முடியல, எனக்கு பயமாயிருக்கு ஆதி. அவர்களின் இந்த சத்தத்தை கேட்டு அபி தூக்கத்தை இழந்த கோபத்துடன் கட்டிலில் இருந்து எழுந்தான். அபி, என்னடா இது? எப்ப பார்த்தாலும் என் கேம் கேம்னு விளையாட்டை இருந்தா நிஜமாக்கி இப்போ எங்களை எதுல கொண்டு வந்து விட்டுருச்சு என்று கத்தியவாறே மயூரா கையிலிருந்த போனை பிடுங்கி கோபத்தின் உச்சிக்குச் சென்ற அபி ஆதியின் போனை தரையில் நோக்கி பலமாக வீசினான். பெரும் சத்தத்துடன் போன் தரையில் விழுந்து திரை கண்ணாடி சிதறி முற்றிலும் உடைந்து போனது. அந்த வேகத்தில் அபிக்கு உடனடியாக ஒண்ணுக்கு வந்தது. ஐயோ பாத்ரூமுக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு உடைந்த போனை பார்க்காமல் அங்கிருந்து ஓடிவிட்டான். உயர்மின் அழுத்தம் இறுதி மீட்பு. உடைந்து போன போனின் திரையில் இருந்து பயங்கரமான ஒரு வெள்ளை பிரகாசம் கிளம்பியது. அந்த ஒளியின் மையத்திலிருந்து ஒரு உருவம் ரூம் என்ற சத்தத்துடன் சடாரென தரையில் வந்து விழுந்தது. அது ஆதித்யா. போனிலிருந்து வெளியே வந்துவிட்டிருந்தான். மயூரா அவனை ஓடி அணைத்துக் கொண்டாள். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த அபி ஆதி அங்கிருப்பதையும் உடைந்த போனையும் பார்த்து அதிர்ச்சியில் வாய் பிளந்து நின்றான்.
தீ முடிவுரை மற்றும் இறுதி அறிவுரை. ஆதித்யா தான் உருவாக்கிய டிஜிட்டல் சிறையிலிருந்து கேமை முடிப்பதன் மூலம் அல்லாமல் போன் உடைக்கப்பட்டதால் மீட்கப்பட்டான். அவர்கள் மூவரும் தங்கள் உயிரை மீட்ட நண்பர்கள். மணி ஃபைனல் அட்வைஸ் இறுதி அறிவுரை. போனை தூக்கி வையுங்கள். வெளியே வந்து நிஜ உலகில் இருக்கும் நண்பர்களை பாருங்கள். சமுதாயத்தை பாருங்கள். நிஜ வாழ்க்கை தரும் அழகையும் மகிழ்ச்சியையும் அனுபவியுங்கள். ஏனெனில் நீங்கள் போனு போனு கேம் கேம் என்று தனிமையில் மூழ்கும்போது உங்களை அந்த திரைக்குள்ளிருந்து மீட்க வருவது நிஜமாகவே உங்களை நேசிக்கும் மனிதர்களாகத்தான் இருக்க முடியும். வாழ்க வளமுடன். Neela Tamil kinnam தொடரும்.